அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நந்தினி. எனக்கு தற்போது 22 வயது ஆகிறது. என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ஆகும். எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள வீரகேரளம்புத்தூர் பகுதியை சேர்ந்த ஆமோஸ் வயது 26 என்பதுடன் பழக்கம் ஏற்பட்டது. ஆமோஸ் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். ஆரம்பத்தில் ஏற்பட்ட இந்த பழக்கத்தின் காரணமாக நாங்கள் இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்தோம். இதுவே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அதுவே எங்களுக்குள் காதலாகவும் மாறியது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் காதலித்து திருமணமும் செய்து கொண்டோம். தற்போது எனக்கு 2 வயதில் ஹன்சிகா என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. திருமணத்துக்கு பிறகு நானும் ஆமோஸும் குழந்தையும் குடும்பத்துடன் தற்போது கடையம் அருகே உள்ள நாலாங்கட்டளை கிராமத்தில்தான் வசித்து வருகிறோம். இங்கிருந்து தான் தினமும் கட்டிட வேலைக்கு என் கணவனான ஆமோஸ் சென்று வருகிறார். திருமணத்துக்கு பிறகுதான் எனக்கு ஒரு உண்மையே தெரிய வந்தது. அதாவது என் கணவனுக்கு மது அருந்தும் பழக்கம் இருப்பது எனக்கு திருமணத்துக்கு பிறகுதான் தெரிய வந்தது. நானும் அவரும் காதலித்த போது இவர் என்னிடம் பற்றி சொல்லவே இல்லை. என்னுடைய கணவன் முக்கூடல் அருகே உள்ள சிங்கம்பாறை பகுதியை சேர்ந்த அந்தோணி டேனிஸ் வயது 35 என்பவருடன் தான் அவர் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். அந்தோணி டேனிஸ் தான் கொத்தனார். அவர்தான் பல இடங்களுக்கு என் கணவனை வேலைக்கு அழைத்தும் செல்வார். சில இடங்களுக்கு வேலைக்கு அனுப்பியும் வைப்பார். என் கணவனுக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்ததால் அவர் மூக்கு முட்ட நாட்கள் செல்ல செல்ல அதிகமாக மது அருந்தவும் ஆரம்பித்தார். சில நேரங்களில் அவர் மது அருந்துவிட்டு வேலைக்கு செல்லாமலும் இருப்பார். அந்த சமயத்தில் அவரிடம் பணமும் இல்லாமல் இருக்கும். எனக்கும் குடும்பம் நடத்த ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். இதனால் நான் அவருடன் தினமும் சண்டையிடவும் ஆரம்பித்தேன். அப்படி இருந்தும் கூட அவர் சரியாக வேலைக்கு செல்லாமலும் இருந்தார். ஒரு நாள் அவர் தன்னிடம் இருந்த செல்போனை விற்றும் கூட குடிக்க பணம் இல்லாததால் அதையும் அடமானம் வைத்து பணம் வாங்கி அதையும் குடித்து விட்டார். இதனால் அவர் சரியாக வேலைக்கு செல்லாமலும் இருந்திருந்தார். அந்த சமயத்தில்தான் என் கணவனிடம் செல்போன் இல்லாததால் அவருடைய கொத்தனாரான, அவருக்கு வேலை கொடுக்கக்கூடிய கொத்தனாரான அந்தோணி டானிஸ் தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி, என் கணவனை எங்கே, அவர் வேலைக்கு வருவாரா இல்லையா, அவருக்கு இந்த இடத்தில் வேலை இருக்கிறது, அவரை அங்கு போகச் சொல்லுங்கள் என தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி என் கணவனுக்கு வேலை கொடுத்து கொண்டு இருந்தார். அப்போது நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய புகைப்படத்தை நான் டிபியாக வைத்திருந்தேன். என்னுடைய ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் பார்த்த அவருக்கு என் மீதும் ஆசை ஏற்பட்டது. அடிக்கடி என் கணவனுக்கு வேலை விஷயமாக என்னிடம் பேச ஆரம்பித்தவர் நாட்கள் செல்ல செல்ல என்னிடமே பேச வேண்டும் என்பதற்காக ஃபோனும் செய்தார். என் கணவனும் ஆரம்பத்தில் நானும் அவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் திருமணத்துக்கு பிறகு என்னிடம் அவர் அன்பாகவே பேசுவதில்லை. வேலைக்கு சென்று வரும்போதெல்லாம் மூக்கு முட்டை குடித்துவிட்டு வந்து அப்படியே வந்து தூங்கி விடுவார். என்னை அவர் கண்டுகொள்ளவும் இல்லை. இதற்காக அன்புக்காகவும் உடல் தேவைக்காகவும் நான் ஏங்கியிருந்தேன். அந்த சமயத்தில்தான் அந்தோணி டேனிஸிடம் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. அந்தோணி டேனிஸுக்கு 35 வயதாகிறது. எனக்கோ 22 வயது தான் ஆகிறது. அவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இருந்தாலும் என் அழகில் அவர் மயங்கிவிட்டார். அவர் என்னுடன் பேச வேண்டும் என்பதற்காகவே தினமும் எனக்கு ஃபோன் செய்து பேசியும் வந்தார்.
இதுவே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அதுவே நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு என் கணவன் வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தார். அவர் வேலைக்கு சென்ற பிறகு அந்தோணி டேனிஸும் நானும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். என் கணவனுக்கு அந்தோணி டேனிஸ் தான் வேலையை கொடுப்பார். அவர் எந்த இடத்துக்கு சென்று வேலை செய்ய வேண்டும் என்று அவர்தான் காலையில் ஃபோன் செய்து சொல்வார். ஆரம்பத்தில் எனக்கும் அவருக்கும் பழக்கம் இல்லாத சமயத்தில் பக்கத்திலேயே என் கணவனுக்கு வேலை கொடுத்து வந்தார். எப்போது எனக்கும் அவருக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் பக்கத்து கிராமத்திற்கு, பக்கத்து ஊர்களுக்கு, தூரமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு என் கணவனான ஆமோஸை வேலைக்கு அனுப்பிவிடுவார். அதன் பிறகு அவர் என்னுடைய வீட்டுக்கு வருவார். அப்போது நானும் அவரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். இதுவே எங்களுக்குள் ரொம்ப நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. நாங்கள் தினமும் உல்லாசம் அனுபவித்தோம். ஆரம்பத்தில் என்னுடைய கணவனின் முதலாளி வீட்டுக்கு வந்து சென்றது அக்கம் பக்கத்துக்கு தவறாக தெரியவில்லை. ஆனால் அவர் தினமும் வந்து என் கணவன் வீட்டில் இல்லாத சமயத்தில் தினமும் அவர் வந்து சென்றது அக்கம் பக்கத்தாருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இப்படி என் கணவனின் முதலாளி அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு செல்வது அரசல் புரசலாக என்னுடைய கணவனுக்கு காதுக்கு தெரிய வர அவர் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு இந்த விஷயத்தை கண்டுபிடித்து அவர் என்னிடமும் என்னுடைய முதலாளியான அந்தோணி டேனிஸிடமும் சண்டையிட்டார். இனி நான் உங்களிடம் வேலையே செய்ய மாட்டேன் என கூறிவிட்டார். என்னுடைய தகாத உறவு தெரிந்த பிறகு என் கணவன் அதிகமாக குடிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் தினமும் குடித்துவிட்டு வந்து என்னை அடிப்பதும் என்னை கொடுமைப்படுத்துவதும் என்னை சித்திரவதை செய்வதுமாக வழக்கமாக வைத்திருந்தார். வேலைக்கும் செல்லாமலே இருந்திருந்தார். இதனால் நானும் என் கணவன் என்னை அடித்து சித்திரவதை செய்துவிட்டு போதையிலேயே தூங்கிய பிறகு நான் அந்தோணி டேனிஸை தொடர்பு கொண்டு, என் கணவன் தினமும் என்னை தினம் தினம் இந்த விஷயம் தெரிந்த பிறகு என்னை கொடுமைப்படுத்துகிறார், அவருடன் இனி என்னால் வாழ முடியாது, அதனால் நான் என் அம்மா வீட்டுக்கு செல்கிறேன் எனவும் கூறினேன். அப்போது அந்தோணி டேனிஸோ, இல்லை இல்லை, நீ உன் அம்மா வீட்டுக்கு செல்லாதே, உன்னுடைய குழந்தையை உன் கணவனிடமே கொடுத்துவிட்டு வந்துவிடு, நான் உனக்கு தனியாக வேறு ஒரு வீடை ஒன்று செட்டப் செய்து தருகிறேன், அந்த வீட்டில் நீ குடிபெயரு, நானும் நீயும் அங்கு சந்தோஷமாக வாழலாம் நான் என்று கூறினார். நாம் எப்போதும் போல உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினார். நானும் என்னுடைய உடல் தேவைக்காக அதுதான் சரி என நானும் முடிவு செய்து அந்தோணி டேனிஸ் கூறக்கூடிய அந்த வீட்டுக்கு செல்ல நானும் முடிவு செய்தேன். சம்பவத்தன்று என் கணவன் குழந்தையை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றிருந்தார் மதியம் நேரத்தில். அப்போது அந்தோணி டேனிஸ் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அவர் வருவதற்கு முன்பே என்னிடம் சொல்லியிருந்தார், பேக் செய்து ரெடியாகிரு, நான் வந்து உன்னை அழைத்து செல்கிறேன் எனவும் கூறியிருந்தார். அந்த சமயத்தில் அந்தோணி டேனிஸ் என்னுடைய வீட்டுக்கு வந்திருந்தார். என் கணவன் கடைக்கு போயிருந்தார். அப்போது நானும் அந்தோணி டேனிஸும் வீட்டில் நெருக்கமாக இருந்தோம். அந்த சமயத்தில் என் கணவன் கடைக்கு சென்றவர் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்தோணி டேனிஸ் என்னுடைய வீட்டில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் என்னிடமும் என் கணவனிடமும் என்னிடமும் என் காதலனிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அந்தோணி டேனிஸோ, நீ ஒழுங்காக வேலைக்கும் செல்ல மாட்டேங்கிறாய், ஒழுங்காக சம்பாதிக்க மாட்டேங்கிறாய், தினமும் குடித்துவிட்டு வந்து நந்தினியை அடித்து கொடுமைப்படுத்துகிறாய், அதனால் நந்தியை நான் அழைத்து செல்கிறேன், உன் குழந்தையை நீயே வைத்துக்கொள், நீ எப்போது இந்த குடிப்பழக்கத்தை விடுகிறாயோ அப்போது மறுபடியும் நந்தினி உன்னுடைய வீட்டுக்கு வருவார் என இப்படி சொல்லிவிட்டு என்னை அழைத்து செல்ல முற்பட்டார். ஆனால் அப்போதோ என்னுடைய கணவனோ எங்களை தடுத்து நிறுத்தி, நீ தனியாக ஒரு வீடு எடுத்து என் மனைவியை அங்கு தங்க வைத்து அவருடன் தினமும் உல்லாசம் அனுபவிக்கலாம் என்று நினைக்கிறாயா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை இப்போதே உன்னை கொன்று விடுவேன் என்று என் கணவன் சொல்ல, மறுகணமே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்தோணி டேனிஸ் என் கணவனின் கழுத்தை அறுத்து விட்டார். இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இதை என் கணவனும் எதிர்பார்க்கவில்லை. அந்த சமயத்தில் அந்தோணி டேனிஸோ, உன் கணவன் குடிப்பழக்கத்தில் இருந்ததால் பல பேரிடம் கடன் வாங்கியிருந்தார். அதில் யாரோ ஒருவர் வந்துதான் இந்த மாதிரி உன் கணவனை வெட்டிவிட்டார் என யாராவது கேட்டால் சொல் என சொல்லிவிட்டு அங்கிருந்து பைக்கை எடுத்துவிட்டு கிளம்பிவிட்டார். என் கணவன் இரத்த வெள்ளத்தில் துடித்திருந்தார். என் கணவன் இரத்த வெள்ளத்தில் துடித்து கொண்டிருக்கும் போது கூட நான் என் கணவனை காப்பாற்றுங்கள் என நான் கத்தவே இல்லை. நான் அமைதியாக இருந்தேன். என் கணவன் துடித்து கொண்டிருப்பதையும் நான் ரசித்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் தான் என் குழந்தையுடன் விளையாடக்கூடிய பக்கத்து வீட்டு சிறுமி எதேச்சையாக என்னுடைய வீட்டுக்கு வர என் கணவன் இரத்த வெள்ளத்தில் துடித்து கொண்டிருப்பதை பார்த்து அவள் கத்தி கதறி கூச்சலிட்டாள். அவளுடைய சத்தத்தை கேட்டுதான் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அப்போதுதான் நானும் அவளுடைய சத்தத்தை கேட்டு வெளியே வருவது போல நடித்தேன். வந்து நான் பார்த்து என் கணவன் இரத்த வெள்ளத்தில் துடிப்பதை பார்த்து கதறி அழுது என் கணவனை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என சத்தமிட்டேன். அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். உடனடியாக என் கணவனை மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றார்கள். ஆனால் செல்லும் வழியிலேயே என் கணவன் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அதன் பிறகு இந்த தகவல் கடையம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. கடையம் போலீசாரும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்து என் ஆஸ்பத்திரிக்கு வந்து என்னுடைய கணவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். என் கணவனுடைய உறவினர்கள் இந்த கொலை செய்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என போராட்டம் நடத்தினார்கள். இதனால் போலீசாருக்கு அழுத்தம் ஏற்பட்டது. அதன் பிறகு போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணையில் இறங்கினார்கள். முதலில் என்னிடம்தான் விசாரணையை துவங்கினார்கள். அப்போது நான் யார் வந்தார்கள் என்று எனக்கு தெரியாது, யார் என் கணவனை கொன்றார்களும் தெரியாது. நான் வீட்டுக்குள் இருந்தேன். இந்த சிறுமியுடைய சத்தத்தை கேட்டுதான் நானே வேகமாக வெளியே ஓடி வந்தேன். எனக்கு தெரியாது. என் கணவன் கொஞ்ச நாட்களாக சரியாக வேலைக்கும் செல்லாமல் இருந்தார். மது பழக்கத்துக்கும் அடிமையாகி இருந்தார். அதனால் அவர் பலரிடம் கடனும் வாங்கியிருந்தார். அந்த பணத்தை திருப்பி செலுத்தாமதால் யாரோ இப்படி செய்து விட்டாரோ என நான் சந்தேகப்படுவதாகவும் நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். நான் யார் வெட்டினார் என்று தெரியவில்லை என்று சொன்னது போலீசாருக்கு என் மீது பலத்த சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அதன் பிறகு போலீசார் என்னுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போதுதான் நான் அந்தோணி டேனிஸிடம் அடிக்கடி பேசி பழகி வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு போலீசார் என்னிடம் அவர்களின் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் நான் வேறும் வழியின்றி என் அந்தோணி டேனிஸ் அந்தோணி டேனிஸ் தான் என் கணவனான ஆமோஸை வெட்டி கொலை செய்தார் என நானும் வாக்குமூலமாக அளித்தேன். இதை கேட்டு போலீசார்களே அதிர்ச்சியடைந்தனர். எங்களுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருப்பதால் நாங்கள் அவரை கொலை செய்துவிட்டு நிம்மதியாக வாழலாம் என நினைத்தோம். ஆனால் நாங்கள் இப்போது மாட்டிக்கொண்டு விட்டோம் என போலீசாரிடம் தெரிவித்தேன். இதை கேட்ட போலீசார் என் வாக்குமூலத்தை பதிவு செய்து தப்பிச் சென்ற அந்தோணி டேனிஸையும் பிடித்தனர். அதன் பிறகு போலீசார் எங்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். என் குழந்தைக்கு 2 வயதுதான் ஆவதால் என் குழந்தையும் என்னுடன் தற்போது ஜெயிலில் தான் இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.